ஆசை தூண்டுறது, ஆசையை தூண்டி பார்க்கறது, அதுதான் ராகுவோட வேலை. பூம் பண்ணும். ராகு வந்து எதையும் சின்னதாக்காது, பெருசு தான் ஆக்கும். ராகு தாங்க இந்த வாய், ராகு தான் இந்த வாய். அதனாலதான் பாருங்க, ராகு வந்து ஆசை அப்படிங்கிறதுக்கு பாட்டு கூட இருக்குது. வேணுங்களா பாட்டு? பாட்டு பாடினா தெரிஞ்சுக்குவீங்களா? பாட்டு தெரியுங்களா? ராகு வந்து ஆசைக்கு உண்டான கிரகம்னு பாட்டு இருக்கு தெரியுமா?
சொல்லுங்க ஐயா.
தெரியாது. பாட்டு வேற யார் பாட்டு இல்லைங்க, முனிவர்கள் சித்தர்கள் பாட்டுல நமக்கு தெரியாது. நமக்கு தெரிஞ்ச பாட்டுலாம் இளையராஜா பாட்டு தான். ஆசைய காத்துல தூது விட்டு. காற்று ராசிகள்லாம் எது? மிதுனம், துலாம், கும்பம் ராசிகளா?
சூப்பர் ஐயா.
அங்க நடு நட்சத்திரம் என்னது? திருவாதிரை, சுவாதி, சதயமா? ஆசைய காத்துல தூது விட்டு. இப்படி ஆசைக்கு உண்டான கிரகம் ராகு. ஒண்ணும் இல்லைங்க, இப்ப வந்து கோச்சாரத்துல கும்பத்துல ராகு இருக்காருங்க. கோச்சாரத்துல கும்பத்துல ராகு இருக்காரு. இந்த கும்பம் ராகுவின் கட்டுப்பாட்டிலும், மேசம் ராகுவின் கட்டுப்பாட்டிலும், தனுசு ராகுவின் கட்டுப்பாட்டிலும் தாங்க இருக்கும். இந்த கும்பம் சார்ந்த அதிகமான நிகழ்வுகள் நடைபெறுங்க. பத்திரிகைகள் தான் இந்த ராகுங்க. பத்திரிகை, மீடியா, சினிமா, இதெல்லாம் ராகுங்க. நடிகர், நடிகைகள், மேக்கப் போடுறவங்க, இது எல்லாமே ராகுங்க. இது எல்லாமே ராகு. அப்ப ராகு எங்க இருக்கிறாரோ அந்த இடம் பூம் பெருசா இருக்கும். அந்த இடத்தினுடைய ஆசை மக்களுக்கு அதிகமா இருக்கும். அந்த இடத்தினுடைய ஆசை பாருங்க. இப்ப பாருங்க, இந்த கும்பத்துல ராகு வந்துட்டாரு. கும்பாபிஷேகமா நடந்துட்டு இருக்குதுங்களா? எத்தனை கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடந்துகிட்டே இருக்குது. அந்த கும்பாபிஷேகம் முடிஞ்சும் கூட்டம் போய்கிட்டே இருக்குது, அலை அலையா. இந்த ராகு எங்க இருக்கிறாரோ அது சம்பந்தமான விஷயங்கள்லாம் நடக்குங்க. இப்ப கும்பராசிக்காரங்க யாராவது இருந்தீங்கன்னா அவங்களுக்கு ஆசை எப்படி இருக்கும்? ஆசையை தூண்டும்.